எஸ்ன்னு ஒன்று அடுத்தவங்க மொபைலில் வரும்ல, அதில் நாலு ஆப்ஷன் காமிக்கும்ல.
அது இதுல வராது. அடுத்தவங்க மொபைல்ல வருது. ஆ.
அதெல்லாம் அது எனக்கு ரெண்டு தான் காட்டுது.
அது ஏன் தெரியலையே. இதுல டாலர் காட்டுறது அதுல வரும். எனக்கும் ஒவ்வொரு டைம் காட்டல. த இப்ப தானே காட்டுது. இப்ப சூப்பர் thanks எல்லாம் அதே அவங்களே குடுக்குறாங்க.
எனக்கு ரெண்டு நாள். ஒரு நிமிஷம், உங்கள் இதில் இருக்கா ஸ்டார் போட்டா?
அது உள்ள இருக்கு.
ஆ
என் செல்போன் தான் உள்ள இருக்கு.
மொபைல் தாங்க, ஓப்பன் பண்ணுங்க. அப்படியே கொடுத்தா எனக்கு எப்படி பாஸ்வேர்டு? என் சேனல் கொடுங்க.
அது இல்லங்க. நீ அந்த லைவ் இதுலலாம் குடுத்தீங்கல்ல, அந்த மெம்பர்ஷிப் இதுல ஜாயின் பண்றதுக்கு ஒரு இது குடுத்துருப்பீங்கல்ல, அதுல என்ன லைவ்ல குடுத்துருக்கீங்களா?
நீங்கள் நம்புறீங்கன்னு எனக்கு தெரியும், கொடுங்க. ஆ
ஷார்ட்ஸ்ல மட்டும் குடுத்துருக்கீங்களா?
அதுதான் எனக்கு தெரியல. அவன் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்காரன்
லைவ்ல மட்டும் நீங்க குடுத்துருந்தீங்கன்னா, அது வராது. லைவ்ல மட்டும் தான் காட்டும்.
இல்லை, எதுலையுமே
லைவ்ல எஸ் சிம்பிள் வரணுமே மேல.
அதான் வரலையே. இப்போ
எனக்கு வருதே. இங்க மேல வரணும். எஸ் சிம்பிள் வரணும்.
இதுக்கு என்ன பாட்டு போடலாம் சொல்லுங்க.
ஆஃப் ஆயிடுச்சு.
மேகம் கருக்குது.
அது போடாதீங்க. மகாதேவனா மகாதேவனா
அது வரமா? இது என்ன பாட்டு?
வெயிலோடு உறவாடி வெயிலோடு விளையா அந்த பாட்டு அதான் கரெக்டா இருக்கும்.
ஆ, கரெக்டா சொன்னீங்க. Correct correct.
வெயிலோடு உறவாடி
ஆன் பண்ணிட்டோமா?
பாத்தீங்களா, உங்களுக்குள்ள டேரக்டர் ஒளிஞ்சிருக்காரு.
ம்.
இந்த இது தானே சொல்கிறீங்க?
ஆமா. ஆ.
அதுக்குள்ள
ஏ நான் எல்லாத்துக்கும் காட்டுது.
பார்த்தீங்களா, ரெண்டு தான் காமிக்குது.
ஜம்பிங்கு
மனசால குழந்தைதான்.
ஓ! இதுல மெம்பர்ஷிப்
வெயிலோடு விளையாடி
நல்லா
குடுத்தீங்க. இதுதான் காட்டுது.
ம் லாக் ஆயிடுச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு.
நான் நேரமா யோசிச்சேன் என்ன பண்ணலாம்.
அதான் என்னன்னு தெரியலை.
அது தெரியலையே எனக்கு.
அதான் யார்கிட்ட கொடுத்து பண்ணுறதுன்னு தெரியலை நமக்கு.
என்னது?
அதவா எடுத்து விடுவாங்க விடுங்க. இது காட்டுதுல்ல, எஸ் சிம்பிள் காட்டுதுல்ல லைவ்ல.
ஆ
அவன் அது அதை விட்டுருங்க.
ஏன்னா இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுமா, ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. ஐம்பத்தஞ்சு வயசுல நான் ஒருத்தர் தான்.
அதுதான் கேட்டேன். அப்புறம் இது என்னது?
என்னது? அது கேம் விளையாடிக்கலாம்.
கேமு தான் விளையாடுறதா இது?
ஆமா. நம்ம லைவ் இந்த லைவ் வந்து இந்த சின்னதா இங்க நிக்கும்.
ஆமாம் பார்த்தேன்.
ஆ இந்த இடத்துல நாம கேம் விளையாடிக்கலாம். சும்மா யாரும் ஆள் இல்லாதப்ப நம்ம இன்ட்ரெஸ்ட்டுக்கு.
ஓ நம்ம இன்ட்ரெஸ்ட்டு. ஓ அதுதான், மற்றபடி இதனால என்ன?
மத்தபடி எல்லாம் ஒண் ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ம்
பாருங்க கேம் விளையாட்டு இருக்கிற மாரி இருக்கும்.
இப்போ இந்த இதை ப்ளே பண்ணிட்டோம்.
ஆ ஆ நீங்க நீங்க விளையாடலாம்.
இப்படி தான் காமி. என்ன விளையாடுறது இது?
நீங்க இங்க நாம இருக்கு பார்த்தீங்களா? என்ன வேணா விளையாடிக்கலாம். அதுல இருக்கிற கேம நாம விளையாட வேண்டியதுதான்.
இதை எப்படி விளையாடுறது? எந்த மூவிங்கும் இல்லை. சரி, இது வேணாம்னு நினைச்சோம்னா எப்படி இது பண்றது?
வருமே. அது மறுபடியும் எக்ஸிட் குடுத்துக்கலாம். எக்ஸிட் கேம் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, அங்க இல்ல.
ஆ
எக்ஸிட் கேம் இங்க இருக்கு பாருங்க. எக்ஸிட் குடுத்தா அது போயிரும். லைவ் கன்டின்யூ ஆயிரும்.
ஓ சரி சரி,
அது போவேன்.
அவ்வளோதான். பேக் வந்துருக்கு. ஒன்றும் இல்லை, அந்த ப பணம் போடுறது இதுவே தான் இதுக்கு இருந்தேன்.
இல்ல அவங்களுக்கு அ- அவங்க இதுல காட்டுது.
ஹலோ ஹாய். ஆனால் எனக்கு காட்டலாங்க.
உங்களுக்கு காட்டல.
என்ன குட்டிங்க, என்ன ஷூட்டிங்? சும்மா தான் வந்தோம். சும்மா அந்த அந்த பைக்கை தான் பார்த்துட்டு போலான்ட்டு வந்தேன்.
ஆமா.
பயந்துடாதீங்க. சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு சண்டே என்ன ஸ்பெஷல்? ஹாய். ஓ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா ஆனந்த்? என்ன சாப்பாடு?
நாங்களாம் அதை பேசிட்டோம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? என் கூட யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீனாட்சி ஆத்தா தெரியும் எல்லாருக்குமே.
நான் தான் நான் தான்.
நான் தான், நான் தான், நான் தான், நான் தான், நான் தான். மீனாட்சி. இந்த அம்மாவை பார்த்துருக்கீங்கல்ல?
ஆமா, என்னை தான் பார்த்துருக்கீங்களா மீனாட்சி?
ஆ.
ரெண்டாவது குரத்தி.
ஆமாம், பாருங்க, கேட்டுக்கோங்க. நான் அப்புறம் அப்புறம் நம்ம சுதந்திர தேவி இது பார்த்தீங்களா?
நான் போடுவேன்.
அது வீடியோ இனிமேல் வரும். இவங்க தான் அந்த சுதந்திர தேவி.
ஓ, அவங்க தான் சுதந்திர தேவி
நான் தாங்க சுதந்திர தேவி.
ஆ, சுதந்திர தேவி லேட்ட.
ஆனா இப்ப சுதந்திரமே இல்லாம உட்கார்ந்துருக்கேங்க. என்ன கொடுமைங்க.
மூஞ்சி தானே நீங்க?
ஆமா ஆமா, பார்த்திருக்கிறேன். ஓகே.
என்னையவா?
<laughs>
ஏன் கற்றாழை
பைத்தியத்தை, சாரி,
சொல்லுங்க.
தரும்
வேற சொல்ல வந்தேன், அது
ஆ.
கலக்கல் அழகு,
தப்பு. பைத்தியம்.
கலக்கல் கல்கள்
பைத்தியம் பைத்தியம் அப்படியா?
கற்றாழை
கற்றாழை தரும் கலக்கல் அழகுன்னு சொன்னேன்ல, அவங்களுக்கு அது ஏதோ தப்பா தெரியும்.
கள்ளக்காதல்னு கேட்டிருக்கு.
ஆமா பார்த்துருக்கேன். ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இல்ல.
ஆ, ஏன் வருத்தமா?
கற்றாழை தரும் கலக்கல் அழகுன்னு சொன்னேன், நீங்க ஏன் கலக்கல் அழகு அப்படின்னு சொன்னேன்.
எனக்குமே இன்னும் அந்த போட்டோ வைக்கிற ஆப்ஷன்லாம் வரல.
ஆ, என்ன ஷூட்டிங் என்று கேட்டேன்.
என்ன ஷூட்டிங்
சமைப்போம் சினிமா.
இது வந்து ஒரு சி இது சினிமா ஃபோட்டோ ஷூட்டு தான்.
சொல்லாதீங்க இந்த படத்தை.
ஆ, படப்பேர் மட்டும் சொல்ல முடியாது, சாரி.
ஏற்கனவே சொல்லுதானே.
ஆனால் ஃபோட்டோ ஷூட்டு.
சரி ஓகே. என் பையன் படிக்கிறாங்க.
மாமா சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டோம், பொங்கல் சாப்பிட்டோம்.
படிக்கிறான் பத்தாவது.
யூடியூபா யூடியூபா
நானும் சாப்பிட்டேன். பொங்கலோ பொங்கல்,
ஆ வெண்பொங்கல், உளுந்த வடை
வீட்டு என்கிட்ட இருக்கிறத விட என் வீட்டுக்காரர்கிட்ட தான் நான் தாராளம்.
சாம்பார் சட்னி.
சாப்பிட்டோம். சாம்பார் சட்னி. ஆ சாம்பார் சட்னி.
நானும் அடிப்பேன்.
அப்புறம் டீ.
ம்,
டீ.
டீ இப்போ குடிச்சோம்ல.
இப்பதானே
ஆமாம். அப்புறம் வேற எப்போ குடிக்க? காலையில் இவங்க தான் வ டீ வர டீ போட்டு கொடுத்தாங்க.
அத சொல்லல.
அப்புறம் நீங்க தொடக்கூட முடியாது.
அதான் சொல்லிட்டேன்ல, வர டீ இவங்க தான் காலையில் போட்டு கொடுத்தாங்க எங்களுக்கு.
ஆஹ் வேற
ஆமாம், ஒரே ஜாலியாக இருக்கீங்க. ஒரே ஜாலியாக இருக்கானா?
ஆமா.
ஜாலியாக வேறையா இருக்கேன், எனக்கு தான் தெரியும். என்ன
முருகா முருகா ஓமை முருகா,
சினிமாவில் நடிக்க போய் விட்டீர்களா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
உன்னை போல ரெண்டு பொண்ணா நாங்க கேக்குறோம்.
வாய்ப்பு தான் தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எல்லாம் எல்லாம் இங்கே தான் இருக்காங்க. ஏண்ணா அண்ணா பார்த்தீங்களா, பக்தி மயமாக ஒரு வேஷம். நானே வருவேன். அவர் தான் வேஷத்தில்.
வேஷத்தை போட்டவர் பக்கத்தில் அமர்ந்திருப்பவர்.
ஏன்னா இவர் தான் பார்த்துக்கோங்க. நித்யானந்தாவுடைய சிசியன் அவரை செலக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா?
வேஷத்தை போட்டவங்களுக்கு அவங்க அவருக்கு தான் பெருமை.
யார்? இவர் தான் வேஷம் போட்டார். இந்த அதை ஃபோன் வச்சிருக்காரு பார்த்தீங்களா, குட்டி சவத்து மேலே ஏறி உட்காந்து
வாயில போனை கடிக்கிறாரு பாருங்க, அவர்தான்.
அவர் தான் பாருங்க.
நீ இப்ப தெரிய மாட்ட. நீ தெரியும் போது சொன்னேன்னா நல்லா இருக்கும்.
ம். மாமா மதியம் என்ன சாப்பிட்டீங்க? இது என்ன ஆங்கிலத்தில் வந்திருக்கு
எங்கம்மா
இங்கே? ஐடிஹெச்யூ.
இது நல்லா இருக்கே.
ஆ
ராஸ்வாண்டிய.
ஆ <laughs> ஆ
ஹாய் ராஸ்வாண்டிய, வணக்கம்ங்க. எனக்கு நல்லா இருக்கீங்களாங்க?
ஓகேங்களா?
ராஜபாண்டியனா?
வாழ்க்கை இங்கே யாருக்கும்
நீங்க இருப்பது எந்த ஊர் மாமா? எந்த ஊரு?
வெங்கட சமுத்திரம், பாப்பி ரெட்டிப்பட்டி.
வெங்கடசமுத்திரம். பாத்திரத்தி பட்டி.
ரெட்டிப்பட்டி.
எந்த ப- பகுதிக்கு போகுது இந்த ரூட்டு?
சேலம்ல இருந்து அடுத்த ஸ்டாப்பு.
சேலத்துல இருந்து அடுத்த ஸ்டாப்பா?
சேலத்துல இருந்து ரெண்டு ரெண்டு மணி நேரம்.
ரெண்டு மணி நேரம். இது என்ன ஊர்? ஆ.
பாப்பி ரெட்டிப்பட்டி.
ம். அங்கதான் இருக்கோம் எல்லாம்.
கங்கை ஆறா? கங்காரு வேறா, கங்கை ஆறு வேறா?
ஹாய் ஹலோ உறவுகளே, ராஜாவின் உறவுகள் எல்லாரும் நேரலை வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
சார் உங்க சேனலுக்கு நான் இதை சொல்லியிருந்தேன், வந்துருந்துச்சு பாத்தீங்களா? அப்டேட் பண்ணி விட்டுருந்தீங்களா?
தெரியலையே.
வந்திருக்கு பாருங்க. நான் பேசுனது எல்லாமே லைவ் பேசிக்கிருந்தோம்ல காலையில.
அது லைவ் இது வந்திருக்கும், ஹைலைட்டில் வந்திருக்கும்.
ஆ வந்துருந்துச்சு, பார்த்தேன். படம் எப்போது ரிலீஸ் தெரியல. அந்த அளவுக்கு எங்களை வந்து
எனக்கு தமிழ்
தெய்வமே, இன்னும்
அது
மறந்துடுன்னு வா போமா.
செலக்ட் ஆகல தெய்வமே.
வெயிட்டிங் பூரா உட்காந்துருக்கோம்.
அனைத்தும் எங்கள் மாஸ்டர் கையில் உள்ளது.
கையில் தான் இருக்கு. வெயிட்டிங்ல உட்காந்துருக்கோம் எல்லாம். என்னன்னு தெரியல எங்களுக்கு. ஏன்னா இவங்க தான் வந்து எனக்கு அம்மா கேரக்டர் பண்றாங்க.
நான் தான் நான் தான்
ஆ அந்த அம்மா கேரக்டர் பண்றாங்க.
பைத்தியம், பெரிய பைத்தியம்.
பெரிய பைத்தியம். ப- படம் எப்போது ரிலீஸ்?
அதுவும் நான் தான் நான் தான்.
அதான் அதே தான் அம்மா கேரக்டர் இவங்க தான். செல்லா குட்டி.
ஆமா, இவனுக்கு அம்மா நான், எனக்கு பையன் இவன்.
ஆமா பாருங்க பையன்.
பாருங்க, நல்லா பாருங்க.
அழாதடி செல்லக்குட்டி.
தங்கமே அழுதாது பாட்டு குட்டி அடி.
ஏன்னா இவங்க அக்கா கேரக்டர் பண்றாங்கப்பா, பாத்துக்கோங்க.
ஆமா, இவளுக்கு அம்மா நான் தான்.
ஏய், உனக்கு தாம்மா நான் அம்மா.
ஆ பாருங்க.
ஏய் ஏய், நான் தான் அம்மா, அவதான் பொண்ணு.
அடி பாவி.
அக்கா நல்லா பேசுறீங்க.
யார் யார் இந்த பிள்ளை தானே? வாயாடி.
இவனே மயன்றான்.
ஆமா, நான் வாயாடி.
அக்கா எந்திரிச்சு வரவா?
நான் அழகா இருக்கியா?
வெயிட்.
கார்த்திக்,
ஓகே.
ஏய், எந்த ஊருன்னு கேக்குறாங்க.
எந்த ஊர்? எங்க?
கார்த்திக் பிரியா
யாரு?
நானா?
அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நீங்க என்ன அக்கா நல்லா பேசுறீங்க.
அப்பா புள்ள மாஸ்டர் டயர்ட் ஆயிட்டாரு.
எப்போது ரிலீஸ்? அது தெரியல. ஆனந்த் சிரிக்கிறார்.
அச்சச்சோ. ஏன்?
எங்க மாஸ்டர் யாரும் அடிச்சிட்டானுங்க, கல்லால் அடிச்சிட்டானுங்க.
அம்மா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
எந்த அம்மாவை கேக்குற?
நான்
அது my mother.
அம்மா இருமா.
நடிக்க போய்விட்டால் தையல் வேலை யார் பார்ப்பது?
ஹாய் ஹலோ உறவுகளே.
அதையும் நான் தான் பார்க்கணும்.
பக்கத்துல ஜூம் பண்ணுங்க, ஜூம் பண்ணுங்க.
அதையும் நான் தான் பார்க்கணும். ஒரு ஸ்டெடி ஆகுற வரைக்கும் பார்த்து தானே ஆகணும்.
பக்கத்துல கொண்டு வாங்க, பக்கத்துல கொண்டு வாங்க, பக்கத்துல கொண்டு வாங்க.
ஆ.
வணக்கம். உங்களால் நான், உங்களுக்காகவே நான், மக்களால் நான், மக்களுக்காக.
உங்களுக்காகவே நான், மக்களுக்காகவே நான்.
இ- உங்களே உள்ள இழுத்து விடுறோம் பொறுங்க. இவங்க இவங்க தான் டான்சர்.
டான்சர் தில்லா டாங்கு டாங்
எப்படி இருக்காங்க? தில்
காலையில போவோமா? ஏமா இப்ப
பக்கி
நைட்டு போவீங்களா? ஓகே.
இவங்க தான் டான்சர் மீனாட்சி அம்மா.
நான் தான்
பழனி அம்மா இது.
இதுதான் மீனாட்சி.
நான் தான் மீனாட்சி அம்மா.
மீனாட்சி வேஷம் போட்டுச்சு இல்ல இது போன டைம். இந்த டைம் கொரத்தி.
நான் கொரத்தி நான் தான் வா கொரத்தி வாடி என் ஐயா ஐயா ஐயா
கொரத்தி வேஷம் போட்டுச்சு.
இந்த தடவை நம்ம இதுல ரெண்டு
இந்த கூட்டத்தில நீ பிறந்த கத்தி ஒரு ஜாடையில பார்த்தா பப்பி நீ ஜவ்வாது போட்டு வைக்கும் தப்பி.
அந்த வண்டி போகல, பிரேக் போல, இந்த வண்டி போகுது இப்போ.
அடேங்கப்பா, அம்மா ஜெயலலிதா மாதிரியே இருக்கிறது.
வணக்கம் வணக்கம்.
ம்.
லைவ் போட்டுட்டு இருக்காங்க, வாங்க.
அப்ப வாங்க ஏதாவது
தம்பியை காமிங்க, தம்பியை காமிங்க.
ஆ, இவர் தான் தம்பி.
இவதான் மை தம்பி.
தம்பி இவர் ஒரு கேரக்டர் பண்றாரு இந்த படத்துல.
வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
அடேங்கப்பா, அம்மா ஜெய
இருந்தாலும் சரி, நம்ம அது அதுதான் சாப்பிடுறதுதான் கிடையாது.
பார்க்கதான் பச்சை பிள்ளையாட்டம் மூஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கா.
ஆமா, இவர் தான் எங்க மாஸ்டர், பாத்துக்கோங்க எல்லாரும்.
காஞ்சா புலி.
மாஸ்டர் ஹாய் சொல்லுங்க.
யார் லைவ் உங்கள்டா?
இவங்களோடது.
இவங்களோட இவன் தான் எங்க மாஸ்டர், பாத்துக்கோங்க எல்லாரும். எங்க மாஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க.
தெய்வமே
தெய்வமே நன்றி சொல்வேன்.
டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்படி லைவ் போட்டு நமக்கு யாரும் போட மாட்டேங்கிறாங்களே.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
நம்ம பாவம் அவங்க என்ன சொல்லுங்க சினிமதிட்ட.
நன்றாக நடிங்க.
வாழ்த்துக்கள்.
அது வந்திருந்தா போட்டுருவோம்.
வணக்கம், நமஸ்தே,
நீங்க தான் எல்லாரும்
கதாநாயகியே காட்டுங்க.
நமஸ்கார்.
பண்ணுவாங்க, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
கதாநாயகியை காட்டவா?
யார் ராதா கதாநாயகி?
கதாநாயகிக்கு நம்ம எங்க போக?
நான் தான் இருக்கேன்ல, நான் தான் இருக்கேன்ல,
காட்ட மாட்டோம்.
இந்த அம்மா தான் இருக்காம்மா. இதுதான் கதாநாயகி.
நான் தான் கதாநாயகி.
ஐயோ, பயந்துட போறாங்க, ஓடி போயிட போறாங்க லைவுக்குள்ள இருக்க போறா.
கதாநாயகி உள்ள இருக்காங்க,
எல்லாரும் ஓடட்டும், பை பை. எல்லாரும் ஓடிட்டோங்க.
ம்.
கதாநாயகி இல்லைங்க,
ஷூட்டிங் போயிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
அவர் தான் எங்கள் மாஸ்டர். அந்த தம்பி
ஒரு வில்லன் வெளி உள்ள இருக்காரு. இந்த வராரு, வில்லன் வராரு.
இவங்களும் நானும் இவங்களும் நானும் இன்னைக்கு வீடியோ போட்டோம்.
கடைக்கு போறாங்க, கடைக்கு போறாங்க.
இதெல்லாம் ஒரு பையனை வச்சு வாங்கணும்.
இவங்களும் நானும் போட்டிருந்தோம். செந்தில் கவுண்டமணி வீடியோ போட்டிருந்தோம்.
வாங்கி நேற்று ஆர்டர்
இவங்களும் நானும் இன்னைக்கு போட்டோம்.
ம் பாருங்க, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா?
இவ்வளவு நேரம் கத்தி கத்தி பேசினேனே ராஜா,
ம்.
வணக்கம் மாஸ்டர்.
என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.
நீங்க போயிட்டு கூட வாங்கிட்டு வந்து இங்க வந்துருங்க.
பேரை சொல்லுங்க. சரி சரி விடுங்க,
என்னமோ வாங்கணும்னு சொன்னீங்கல்ல,
சரிம்மா சரிம்மா, கோவப்படாதீங்க.
விடுங்க, கோவப்படாதீங்க ஏத்தம்மா, கோவப்படாதீங்க.
அம்மாவும் யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க. என்ன
ஆ,
என்னமோ வாங்கணும்னு சொன்னீங்களா?
சேனல்னு தெரியல.
அண்ணா கடைக்கு போறாரு, போக வேண்டியது.
என்ன சேனல் தெரியலையா?
இல்லை வேணாம்,
சரி பேரை சொல்லுங்க.
அட பைத்தியமே.
எனக்கு தெரியாதுல்ல, எனக்கு தெரியாதுல்ல.
நீங்கள் தானே வச்சிருக்கீங்க?
ஹாய்.
சொல்லுங்கம்மா. நான்
நீங்க சேனல் இல்லையா? அப்புறம் எப்படி உனக்கு பரிசு தந்தானுங்க சேனல்ல போய்?
நான் இன்ஸ்டாகிராம்ல தான் இருக்கேன். அது இப்போ போட்டோ ஒன்றரை வருஷம் ஆச்சுல, போட்டோ போடலைல.
அதுக்கு எப்படி அதுக்கு மட்டும் இருக்க யூடியூப்ல எல்லாம் எடுக்க வேண்டியதா?
உன்னதான் கேக்குறாங்க, யாரு இந்த குட்டி தம்பின்னு.
அவர் தான் ஹீரோ. ஹீரோ பார்த்துக்கோங்க,
ஹீரோ தான்.
ஹீரோ தான் இவரு. பார்த்துக்கோங்க பார்த்துக்கோங்க. அதை விட சூப்பர் ஹீரோ இவர் தாங்க. பார்த்துக்கோங்க நல்லா.
ஐயோ, ஓட்டி விட்டாரா? ஒரே ஓட்டு.
என் புள்ளையதான் என் புள்ளதான் ஹீரோ.
பாத்துக்கப்பா.
இவர் தாங்க நல்ல ஹீரோ, இவர் தாங்க நல்ல ஹீரோ, பாத்துக்கோங்க.
இப்ப திருப்புங்க, கொன்றுவேன். நம்பாதீங்க மக்களே.
மக்களே, நான் சொல்றதை நம்புங்க, அம்மா சொல்றதை நம்பாதீங்க. இவர் தான் ஒரிஜினல் ஹீரோ, my டார்லிங்.
நான் சொல்றத நம்புறீங்கன்னா தம்பு போடுங்க. இந்த பிள்ளை சொல்ற நம்புறீங்கன்னா டாடா காமிங்க.
ஏங்க நான் மீனாட்சி சொல்றேங்க, மீனாட்சி, மதுரை மீனாட்சி சொல்றேன்
யாருக்கும் தெரியுதோ தெரியலையோ சிஸ்டர்,
என்
கேளுங்க.
எனக்கு உங்களை தெரியும்.
புள்ளதான் ஹீரோ.
நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன் சிஸ்டர்.
ஒரு சீன் அடிச்சு வந்தனக்கா வந்தக்கா வந்தக்கா.
கோவப்படாதீங்க சிஸ்டர். என் தங்கை சிஸ்டர், தங்கக்குட்டி.
ஒரு சீன் அடிச்சுட்டாங்க.
யார் அந்த
ஒரு சீன் நடித்து காட்டுங்கள் பார்க்கலாம்.
அங்க ஸ்ரீமதி லைவ்ல காட்டுனாங்க. நீங்க தான் பாடுற மாதிரி நான் லைவ்ல பாத்துட்டு தான் இருந்தேன்.
ஆ.
அப்படியா?
யாருடா இது புதுசா இருக்கு அப்படின்னு நான்
ஹாய், வணக்கம் அக்கா.
ஃபர்ஸ்ட்
வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு ஸ்பெஷல் இன்று?
எந்த அக்கா அது? எங்க நான் சொன்னதுக்கு தம்பு போட்டிருக்காங்க, என் புள்ள ஹீரோன்னு சொன்னதுக்கு.
சரி, ஓகே.
எந்த புள்ள?
ஆஹ் நீ சொன்னதுக்கு
எந்த புள்ள? இந்த புள்ள எம்புட்டு அழகா இருக்கு.
எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன்க்கா, நல்லா இருக்கேன்.
இந்த புள்ள நீங்களும் ஹீரோ தான்.
நல்லா இருக்கேன்க்கா.
நீங்களும் இல்ல, அவன் தான் ஹீரோ.
ஏன்னா
பிச்சிருவேன்.
அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லையே,
நான்
இருக்கிறாங்க கூட தெரியல
இவர்
சொன்னதுக்கு அவங்க
யாரு.
ஹீரோ.
நான் சொன்னதுக்கு அவங்க தம்பு போட்டிருக்காங்க. நன்றிங்க மக்களே, நன்றி மக்களே, மகிழ்ச்சி மக்களே.
ஏய் ஏன்பா தப்பு போறீங்க? ரைட்டு போடுங்கப்பா.
என்ன உங்களுக்கு இவ்வளவு கும்பிடு போடுறாங்க, நன்றி மகனே நன்றி மகனே. உங்களுக்கு ஒரு
இனிமே தான் சாப்பிட போறேன்.
மாஸ்டர், ஒரு
பிரியாணி, இறால் கிரேவி.
இவங்க இந்த
இறால் கிரேவி.
ஓ பாருங்க, இனிமேல் தான் சாப்பிட போறேன் பிரியாணி, இறால்.
பையனை ஹீரோன்னு சொல்லி இந்த பொண்ணு சொல்லுச்சு. இந்த பையன் இல்ல, இந்த பையன் தான் ஹீரோ, நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா தம்பு போடுங்கன்னு சொன்னேன்.
ஆமாம் ராஜா மாமா தான் சூப்பர் ஹீரோ.
ஏத்துக்கலன்னா டாட்டா சொல்லுங்கன்னு சொன்னேன்.
இங்க பார்க்கணும், அங்க பாருங்க என்ன சொல்லி வந்திருக்கேன்னு. ஆமா ராஜா மாமா தான் சூப்பர் ஹீரோ.
நன்றிம்மா நன்றிம்மா நன்றிம்மா.
அதுக்கு பாண்டியன் தம்பு போட்டிருக்காரு.
தம்பு போ அந்த இதுக்கு யார் தம்பு போட்டிருக்கா?
யாரு போட்டது சொல்லுங்க?
இவர் உங்க சப்ஸ்கிரைபரு, அதனால போடத்தான் செய்வாங்க.
யாரு?
மகனே பைசன் பைசன்.
ம்.
ஏய் இந்தா உங்க அப்பா வந்திருக்காருப்பா, அறிமுகப்படுத்தி வச்சிருப்பா.
ஆ.
ஏ ஆமா ஆமா ஆமா.
ஆ, இவர் ஃபாதரு.
உட்காந்து பேசிக்கிறீங்க.
இவர் ஐயோ ஃபாதர் வந்துட்டாருங்க. டே கண்டிக்கிறதுக்குடே வா.
அங்க போய் சேர்ந்து பார்த்துட்டு வாயா.
ஏன்னா போங்க,
இல்ல, அவங்க கூட கனெக்ஷன் நான்
இல்ல இல்ல, கனெக்ஷன்ல அவர் லைவ்
ஒண்ணும் பண்ணல, போங்க.
பொண்ணுவாக்க வந்திருக்காரு,
தனி.
ஆ ஆ.
போய் ஒரு வணக்கத்தை போட்டு
வந்துட்டு மண்டை இன்னைக்கு அதுல வரக்கூடாது இதுல வரக்கூடாதுன்னு வேற கண்டிக்குது.
ராஜா ப்ரோ வேண்டாம், அடுத்த தலைமுறைக்கு விட்டு கொடுக்கணும்.
ஏமா ஹீரோயினை காமிக்க சொன்னாங்களே,
அந்த தம்பி ஹீரோவாக போகட்டும், அதை நம்ம தம்பியா தானே விடுங்க.
அது அவங்க பார்க்க மாட்டாங்க. எட்டி பார்க்காதீங்க, உள்ள மண்டை வந்துச்சுன்னா அப்புறம் அதுக்கு வேற பிரச்சனை பண்ணுவாங்க.
ஓகே விட்டுருங்க.
அந்த பக்கம் காய போட்டு போமா, அப்படி நாளைக்கு வந்து எடுத்துக்குவோம்.
உள்ள இருக்கணும்.
ம், அது நம்ம வீடு தான், கயிறு கிடையாது.
இங்கதான் இருக்கு. கலை இதுல போட்டு விடுமா?
எப்படினாலும் டைம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கே.
நான் ராஜாவோட சப்ஸ்கிரைபர் வரும் தான் சிஸ்டர், உங்களோட சப்ஸ்கிரைபரும் தான்.
ஷால் தானே.
ஆனால் ராஜாவுக்கு ஓட்டு இல்லை, அவர்களுக்குத்தான் அந்த ஓட்டு. சரி ஓகே.
ஆ, எனக்கு
அவ்வளவு லேட் ஆச்சுன்னா நீங்க நடாத்தா இருக்கணும்ல.
நானே டேடி சோகத்தை காட்டணும் காதலி.
வேற என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க உறவுகளே? அனைவரும் சாப்பிட்டாச்சா?
தனி தனி
என்ன சாப்பாடு ஸ்பெஷல் இன்று? என்ன பக்கி?
ஞாபகப்படுத்துறேன்.
சாப்பாடு சாம்பார், கேரட் பொரியல், பீட்ரூட் பொரியல், ரசம், அப்பளம்.
எங்க ரெண்டு பேரும் சண்டை வருது பாத்தீங்களா?
இத்தனையும் சாப்பிடணும்னு ஆசை.
சாப்பிட்டோம்.
ஆனா முடியலையே, என்ன பண்றது?
எப்ப? நான் ராஜாவோட
பொய் சொல்றாங்க.
இவங்க தான் எங்க அம்மா, பாத்துக்கோங்க.
என்னம்மா இப்போ கேரட்டு பீட்ரூட்டு சாம்பார் சோறெல்லாம் தின்னோம்னு சொல்றாங்க.
எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் பொய்
என்ன
அக்கா கேட்டாங்க.
பேசுறாங்க மக்களே.
பாடுறா?
பொய் பேசினாதான் வியூஸ் போகுமா?
கண்டிக்கிறேன்.
இது வேறயா?
பொய் பேசக்கூடாது மக்களே.
சொல்லுங்க.
தப்போ ரைட்டோ உண்மையை மட்டும்தான் மக்களே பேசணும், பொய் பேசக்கூடாது.
ஆ, ஒழுக்கம்னா ராஜா, ராஜானா ஒழுக்கம்.
ஒழுக்கத்துக்கே ராஜா.
அதான் அதான் செல்ல குட்டி, உனக்கு தடப்புல ஆம்பளை பிள்ளையா பிறக்கட்டுண்டி தங்கமயிலு.
ஆல்ரெடி இருக்கு, வேண்டாம் போதும்.
ஓகே மாமா, போட்டோ ஷூட்ல எல்லாம் நடந்துச்சா? என்னது? ஏய் பக்கியலா என்னடா கேக்குறீங்க?
என் நீங்க நடந்தது, நீங்க சொன்னது எல்லாமே நடந்துச்சு.
மாமா போட்டோ ஷூட் எல்லாம் நடந்துச்சா?
என்ன
இல்ல, இன்னும் இருக்கு. Okay okay.
குடும்பத்துக்கு எல்லாம் தேவையா அப்படின்னு கண்டிக்கிறதா இது சப்ஜெக்ட்.
My மம்மியை பாத்தீங்களா? அழகு தேவதை.
ம்.
அந்த தேவதையை பெத்த தேவதை இந்த தேவதை.
ஆ.
இந்த தேவதையுடைய ஆளு இந்த ஆளு.
<laughs>
ஓகேவா? எனக்கு மேட்சா இருக்காரா?
மாமாவுக்கு தான் எங்க ஓட்டு. மாமாவுக்கு ராதா, மாமாவுக்கு தான் ராதா, ராதா மாமாவுக்கு தான் எங்க ஓட்டு.
ஏய் பொந்து பொந்து.
ராதா இல்ல, ராஜாவுக்கு தான் எங்க ஓட்டு.
மாஸ்டர் மாஸ்டர்
வேற அது இல்லாம வேற யாரும்
எனக்கு தனியா சோகம் காட்டுற மாதிரி ஒன்று இருக்கு பாருங்க.
மாஸ்டர்,
அங்கேயே அதை ஒரு
மகாதேவ் சோகம் திமிர், சோகம் திமிர் ரெண்டுமே நாலு.
இந்தா உள்ள ஒரு அக்கா ஆல்ரெடி
தனியா இருக்கு. வேற
ஆமா, தனியா இருக்கு.
கவிதாக்கு பண்ணிட்டு இருக்காங்க.
சோகம் திமிர் நாலு.
நன்னா
சோகத்துல திமிர் நாலுன்னா நாலு.
இவங்களுக்கு அவங்களுக்கு
மொத்தம் திமிரு பெருசா யாருக்கும் மதிப்பு கொடுக்காம ஒண்ணு இருக்கு பசுமை.
தெரியலையே. ஆ ஆமாங்க எங்க ஓட்டு.
அந்த ஆளுக்கு தான் நம்ம எடுப்போம். ரெண்டு பேரும் அந்த பக்கம் இந்த பக்கம் யாரும் நம்ம பசங்க நிப்பாட்டிக்கலாம்.
ஓகே.
நல்லா வண்டி ஏதாவது பெரிய வண்டி
என்னதான் சுகமோ நெஞ்சிலே.
இங்க பாருங்க மக்களே, நான் டாட்டு குத்திருக்கேன், அழகா இருக்கா?
அவங்க வீட்டுக்கார் பேரை குட்டி வச்சிருக்கு. நீங்க மருமைங்க பேரை குட்டி வச்சிருக்கு பாருங்க.
ஏ இது என் மருமைங்க பேரு, வீட்டுக்காரன் பேர்லாம் கொடுத்த மாட்டேன்.
சாரி, ராஜா
இல்ல கார் கிட்ட நின்னு.
ஒரு சேர் போட்டு இந்த காரை யூஸ் பண்ணுவோம்.
மாமா லுக்குக்கு தான் எங்க ஓட்டு.
சேர் போடுங்க. திமிரு திமிரு எடுப்போம். இந்த இதுல சோகத்துக்கு வேற காசு யூஸ் பண்ணுவோம்.
ஏய்
சரிண்ணா.
என்னம்மா இப்படிப்பா சொல்லலாமா? நான் ஒரு ஆள் உட்காந்துருக்கேன் அப்படி சொன்னா என்ன ஆகும்?
இவங்க நீங்கெல்லாம் வாங்க.
ஆ, எனக்கே இன்னும் எடுக்கல.
இந்த இந்த பசங்க எல்லாம் வாங்க.
கூப்பிட்டா நான் அப்படியே வந்துடுவேன்.
உட்காந்து
ஆ வந்தால் மாற்றிக்கலாம் லுங்கி தானே. மீனாட்சி அக்கா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேம்மா, நல்லபடியா சாப்பிட்டேன்.
அடிக்கிறதுக்கா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
இந்த பேசிக்கிட்டு வந்துடுறேன். அண்ணன் கேட்டு வந்துடுறேன் ஒரு வார்த்தை.
போய் கேட்டு வாங்க, கேட்டு வாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? எங்க அம்மா சாப்பிட்டாங்க. உங்க வீட்டுல எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
இதேதான் உங்களை காட்ட மாட்டேன், அவரை தான். நீங்க இங்க இருந்தா போதும்.
மீனாட்சி அக்கா சாப்பிட்டீங்களா? நன்றி தங்கம், செல்ல குட்டி, பட்டு குட்டி. நீங்க எந்த ஊர்?
ஆறு ராஜமாதாக்கு தான் நீங்கள் ஓட்டு. நான்லாம் உங்க ஆட்டுக்கே வரல போங்க.
அக்கா நீங்க எந்த ஊர்?
எந்த அக்கா?
நான் உங்க ஆட்டுக்கே வரல போங்க.
திண்டுக்கல். திண்டுக்கல்.
மீனாட்சி அக்கா சாப்பிட்டீங்களா? அதான் அப்படியே சொல்லியாச்சு. இப்படி தான் பார்க்கணுமா? எனக்கு தெரியவே தெரியாது. பாருங்க உறவுகளே, எனக்கு செல்லே இல்லை உறவுகளே. ஏன்பா?
ஆல் மெசேஜ்.
நான் வேற அடிக்கடி ஆ, போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு அந்த ஆள் மெசேஜ் ஆல் மெசேஜ்.
ஆமா, திடீர் திடீர்னு வரல என்ன?
கடுப்பு இல்லாம.
எங்க அக் அம்மா திண்டுக்கல்.
அடி ஆளான தாமர. ஓகே மீனாட்சி அக்கா.
ரொம்ப நாளாக தூங்கல.
அம்மி மிதிச்சோ நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை.
நேற்று எதுவும் இல்லை, அந்த கவலை நோக்கு புரியவில்லை.
அடித்த
காப்பிரைட் வருது மக்கள் லைஃபு.
ஏன்
ஆ.
பாட்டு எல்லாம் பலமா இருக்கு. குஷியா இருக்கும் ஆனந்த், குஷியா இருக்கும்.
செம்ம ஜாலியா இருக்கும். சூப்பர் சூப்பர்.
ஆமா. சரிங்க ஆனந்த், ஓகே.
ஏன்?
டைம் ஆயிடுச்சு, நாங்கள் போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் கால் பண்ணலாம்.
Okay, bye bye bye.
Okay, பாருங்க ஆனந்த், பாய். ஓகே ஆனந்த்.